Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு நம்ம T N P S C இருக்க பொது தமிழோட கிளாஸ் ஃபார்ட்டி எயிட் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து திருக்குறளோட பார்ட் தேர்ட்டீன் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி திருக்குறள்லேருந்து டுவெல் பார்ட்ஸ் வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். அந்த பார்ட்லாம் பார்க்கணுன்னா திருக்குறளோட பிளேலிஸ்ட் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ இப்போ தேர்ட்டீன்த் பார்ட்டில் என்ன அதிகாரம், எதோட விளக்கம் பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறளோட ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் வந்துட்டு திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே டீட்டெயில்டாக வந்து பார்த்தோம். அடுத்து செகண்ட் பார்ட்லேருந்து கொடுத்துருக்க இருபத்தஞ்சு அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்த்த அதிகாரம் வந்து காலம் அறிதல் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்டில் நம்ம என்ன அதிகாரம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வலியறிதல். ஸோ வலியறிதல்னா என்ன அண்ட் வலியறிதலில் கொடுத்துருக்க குறளோட விளக்கம் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வலியறிதல் அப்படின்ற அதிகாரம் வந்து திருக்குறளோட நாற்பத்தி எட்டாவது அதிகாரம். அது பொருட்பாலில் வருது, அரசியல் அப்படின்ற இயல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ வலியறிதலோட முதல் குறள், வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். அதாவது ஒரு செயலை செய்யும் போது செயலோட வலிமை, நம்மளோட வலிமை, பகைவனுடைய வலிமை, இருவருக்கும் துணையாளவரா இருக்கிறவங்களோட வலிமையை ஆராய்ஞ்சுதான் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது குறள், ஒல்வதறிவது அறிந்த தன் கண் தங்கி செல்வாருக்கு செல்லாதது இல். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல்ல வந்து ஈடுபடுறதுக்கு முன்னாடி அந்த செயலை பத்தி எல்லாமே ஆராய்ஞ்சு அறிஞ்சு அதுக்கப்புறம் மேற்கொண்டோம்னா அதை வந்து நம்மளால செய்ய முடியாம போகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், உடைத்தம் வலி அறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தவர் பலர். அதாவது நம்மளுடைய வலிமை வந்து எவ்வளவு அப்படின்றது அறியாம நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த ஊக்கத்தினால ஒரு செயலை வந்து தொடங்கி இடையில வந்துட்டு அதை முடிக்க முடியாம அழிஞ்சவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து நான்காவது குறள், அமைந்தாங் கொழுங்கான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அதாவது மற்றவர்களோட ஒத்து நடக்காம தன்னோட வலிமையோட அளவையும் அறியாம தன்னை வியந்து மதித்து கொண்டு இருக்கிறவன் வந்து விரைவில் வந்து கெடுவான். ஸோ அவனை வந்து அவனே வந்து மெச்சிக்கொண்டு இருக்கும்போது அவன் சீக்கிரத்துல கெடுவான் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்த ஐந்தாவது குறள், பீலிப்பேய் சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின். அதாவது மயில் இறகு வந்து பார்க்கும்போது நம்ம தூக்குனா அது வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அப்படிப்பட்ட மயில் இறகை வந்து நம்ம அதிகமா வந்து ஒரு வண்டியில ஏத்தும் போது அந்த அச்சு கூட முறியும். ஏன்னா வந்து நம்ம ஒரு பொருளை அந்த மயில் இறகி அதிகமா ஏத்தும் போது அதுக்கு கூட பலன் வந்து விடும் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த P D F file வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல இருந்து நீங்க ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதுல மொத்தமா திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைல்ல வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதறிந்தூக்கின் உயிர்கிருதி ஆகிவிடும். ஸோ ஒரு மரத்தோட நுனி கொம்புல ஏறியவங்க வந்து அதை விட அதிகமா இன்னும் ஏறி மேலே போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்களோட உயிருக்கே வந்து முடிவு வந்துரும் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. ஸோ வருவாயோட அளவை அறிந்து அதனை வந்து என்ன பண்ணணும்னா ப்ராப்பரா பிளான் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் அந்த பொருளை வந்து சீராக காத்து வாழ வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. ஸோ நமக்கு வரக்கூடிய இன்கம் வந்து சிறிதளவாக இருந்தாலும் நம்ம செலவு அடிக்கிற இடம் வந்து ரொம்ப விரிவாகாம இருந்துச்சுன்னா அதனால எதுவுமே தீங்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு வரவு கம்மியா இருந்து செலவு அதிகமா இருக்கும் போது தான் அது வந்து தீமையை விளைவிக்கும். அதுவே வந்து வரவு கம்மியா இருக்கும் போது அதுக்கேற்றவாறு நம்ம வந்து செலவு பண்ணும்போது அந்த இடத்துல எந்த விதமான தீங்குமே வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளப்போல இல்லாகி தோன்ற கெடும். ஸோ ஒரு பொருளோட அளவை வந்து அறிந்து வாழாதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா, இருப்பது போல தோன்றினாலும் அவன்கிட்ட இல்லாம மறைந்து கெட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பத்தாவது குறள், உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வந்து ஆராய்ஞ்சி பார்க்காம ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்புரவானோம்னா அவனுடைய செல்வத்தின் அளவு வந்து விரைவில் வந்து குறைந்து அவன் வந்து கெட்டு போவான் அப்படின்றதுதான் வந்துட்டு இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து வலி அறிதல்ல இருக்கிற பத்து குறளா வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ கொடுத்துருக்க இருபத்தஞ்சுல வலி அறிதல் வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோல நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒப்புரவறிதல். ஸோ ஒப்புரவறிதல்ல இருக்கிற பத்து குறளும் அதோட விளக்கத்தையும் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.